ஒரு வருஷமா ரொம்ப பெரிய தப்புலாம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜிம்மு ஜாயின் பண்ணேன். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் வரைக்குமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஜிம்ல வெயிட் லிஃப்டிங் பண்ணேன். அதுல அந்த ஷோல்டர் லைட்டா பெயின் எடுத்ததுனால அப்படியே விட்டது. அதுக்கப்புறம் இந்த ஃபுட்டு அப்படின்னு அப்படியே கண்டினியூஸ் ஆச்சா. அப்புறம் ஃப்ரெண்டு பார்ட்டி, அந்த ட்ரீட்டு, இந்த ட்ரீட்டு, கல்யாணம், கச்சேரி இப்படின்னு எல்லா இடத்துலையும் என்ன பண்ணிட்டேன்னா சாப்பாடு கண்ட மேனிக்கு பிரியாணி, மட்டனு, கிட்டன், சிக்கனு, பொரிச்சது இப்படின்னு நாக்கு ஸ்லிப் ஆகுது பார்த்தீங்களா? ஏகப்பட்டதை சாப்பிட்டு, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுவேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு யோசிக்கிறேன். அப்போ வந்து ப்ரோட்டீனாக எடுப்பேன். செவ்வாழை பழம், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, முட்டை, கரு மூக்கல்ல, வெள்ளை மூக்கல்ல, பாதாம், நட்ஸ் ஐட்டம் நிறைய எடுப்பேன். ஸோ இந்த பொரிச்ச ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த வெளியே ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன். திருப்பி இந்த ஒரு வருஷத்துல இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேனா, ஏகப்பட்டது உள்ளே இறக்கியிருக்கேங்க. இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நேற்றுலேருந்து விடக்கூடாது இசைக்கு பழைய மாதிரி ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக நேற்றுலேருந்து கொஞ்சம் இந்த வேக வச்ச ஐட்டம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சப்பாத்தி, அதுக்கப்புறம் அந்த சென்னா போட்டு ஒரு குருமா, அதுக்கப்புறம் கிச்சடி, தேங்காய் சட்னி, இதெல்லாம் வந்து கடையில் கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் செய்ய சொன்னேன். எங்கள் அம்மா வீட்டில் சூப்பராக செஞ்சுருக்காங்க. ஸோ உங்கள் உடம்பையும் நல்லா பார்த்துக்கோங்க. நாக்கில் எச்சி ஊற தான் செய்யும். நானே நிறைய வீடியோ போட்டு உங்களை டெம்ட் ஆக்கியிருக்கேன். பட் கண்ட்ரோல் பண்ணுவோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாடா.